என்னுடைய பெயர் மிஸ் எஸ் பிரியசுதா நான் பி கே புதூர்லேருந்து வருகிறேன் என்னுடைய கேள்வி பொதுவாகவே இஸ்லாத்தில் போதிய சுதந்திரம் பெண்களுக்கு தரப்படுவது இல்லை அவர்கள் உ அவர்கள் உரிமைகள் ஆண்களுக்கு பின்னரே கட்டுப்படுத்தப்படுகிறது இது பொதுவான கருத்து இது உண்மையா இதற்கு விளக்கம் தேவை நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் இஸ்லாத்தில் பெண்களுடைய நிலை பற்றியும் முஸ்லீம் சமுதாயத்தில் பெண்கள் எந்த நிலையில் நடத்தப்படுகிறார்கள் என்பதை பற்றியும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரையிலே மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு பகுதிகள் உண்டு ஒன்று இந்த ஜிஹாத் அடிக்கடி இந்த கேள்வி தான் வந்துகிட்டு இருக்கு ஜிஹாதை பற்றி போராட்டம் இது பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்தை பற்றிய கேள்விகள் அடுத்தபடியாக பெண்களை பற்றிய கேள்விகள் ஏன்னா அந்த பெண்கள் புருக்கா போடுறதை பார்த்தாலே பலர் நினைக்கிறாங்க ஏதோ கட்டி போட்டு உள்ள வச்சுருக்காங்க இவங்களை ஒன்றும் செய்ய விட மாட்டுறாங்க எந்த உரிமையும் கிடையாது இவங்களுக்கு கணவன் மார்கள் வீட்டில் போட்டு பூட்டிட்டு சாவியை கையில் கொண்டு போயிட்டான் என்று எண்ணுகின்ற அளவுக்கு முஸ்லீம் பெண்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு மிகவும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பது போன்ற ஒரு பிரமை ஏற்படுத்தப்பட்டிருக்கு இதை நாம் கொஞ்சம் ஆழமாகவே பார்க்கலாம் முதலாவதாக இன்றைய முஸ்லீம்களுடைய பெண்கள் நிலைமையை குறித்து சில கருத்துக்களை நான் சொல்ல வரணும் இன்று பெண்களை கொடுமைப்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகின்ற சில விஷயங்களை முதலாவதாக பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க கருக்கொலை சிசுக்கொலை கருவிலேயே பெண்ணை அழிப்பது ஆனா பெண்ணா என்று பார்த்து பெண்களை கொலை செய்கின்ற ஒரு கொடுமை இந்த கொடுமை முஸ்லீம் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அது நீங்க உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கலாம் சேலத்திலே இது குறித்து ஆய்வு செய்தார்கள் அப்போது சொன்னார்கள் நாங்கள் ஆய்வு செய்த குடும்பங்களிலே ஒரு கிறிஸ்தவ குடும்பமும் இல்லை ஒரு முஸ்லீம் குடும்பமும் இல்லை ஆக முஸ்லீம்கள் மத்தியிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இந்த கருக்கொலை சிசு கொலை குறைவாக இருக்கு இன்றைக்கு பெண்கள் கிடைக்கப்பட்ட பெரிய அநீதிகள் இல்ல இது ஒரு அநீதி இது ஒன்று இரண்டாவதாக வரதட்சணை சாவுகள் வரதட்சணைக்காக பெண்களை உயிரோடு எரித்தல் நீங்க எத்தனை செய்தி முஸ்லிம் பெண்களை பற்றி பத்திரிகைல படிச்சிருக்கீங்க சொல்லுங்க இதுதானே இதுக்கு பரவ பாருங்க நான் சொன்ன பரவ பாருங்க இந்த கொடுமை எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கு இருக்கலாம் இல்லைன்னு அறவே இல்லைன்னு நான் சொல்ல வரல அஞ்சு பர்சன்ட் இருக்காங்க இல்ல அஞ்சு பர்சன்ட் அளவுக்காக இருக்கணும் இல்ல அதாவது இருக்கிறதா என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் அடுத்து பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய கொடுமை விதவைகளுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமை விதவையாகிவிட்டாலே அவர்களுக்கு செய்யப்படுகின்ற அநீதிகள் ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்திலே உங்களுக்கு தெரியும் விதவை திருமணங்கள் சாதாரணமாக நடைபெறுகின்றன விதவை திருமணத்தை யாரும் புரட்சி என்றெல்லாம் கொண்டு செய்வதில்லை நான் விதவை கல்யாணம் முடிச்சிட்டேன் நான் ஒரு பெரிய புரட்சியாளன் நான் யாரும் சொல்றதில்லை கணவன் இறந்து விட்டால் சாதாரணமாக அந்த பெண்களை மணந்து கொள்ளக்கூடிய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது ஆக இப்படி பல விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று எவையெல்லாம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் என்று சொல்லப்படுகிறதோ அவையெல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தில் இல்லை இது இது ஒரு நிலை அதே சமயத்தில் நீங்கள் சொல்வது போன்ற சில நிலைமையில் இருக்கிறது கல்வியிலே முஸ்லீம்கள் மிகவும் இருக்கார் தொண்ணூற்றி ஒன்றுல எடுக்கப்பட்ட சென்சஸ் படி நமது நாட்டிலே எழுந்த படிக்க தெரிந்த பெண்களுடைய எண்ணிக்கை தேசிய சராசரி முப்பத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று எடுக்கப்பட்ட சென்சஸ் எழுத படிக்க தெரிந்த பெண்களுடைய தேசிய சராசரி நேஷனல் ஆவரேஜ் தேர்ட்டி நைன் பர்சன்ட் ஆனால் அதுவே முஸ்லீம்களில் பதினொன்று சதவீதம் அங்கு முப்பத்தி ஒன்பது முஸ்லீம்கள் படிக்க தெரிந்த எழுத படிக்க தெரிந்த பெண்களுடைய எண்ணிக்கை வெறும் பதினோரு சதவிகிதம் என்பது உண்மைதான் இந்த மாதிரி சில நிலைகள் இருக்கிறது அடுத்தபடியாக ஒரே மூச்சில தலாக்குங்கிறது தலாக் தலாக் என்று சொல்லி முடிக்கிறது இந்த கொடுமை முஸ்லீம் சமுதாயத்திலே இருக்கிறது ஆனால் அதை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த வரத இந்த விவாகரத்துவம் முஸ்லிம்கள் மத்தியில் தான் குறைவு அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன இப்படி பல கொடுமைகள் இருக்கின்றன நிறை இல்லாமல் இருக்கின்றன பல தவறான தவறு நமக்கு தரப்பட்டிருக்கின்றன இது ஒன்று அடுத்தபடியாக இஸ்லாம் இதற்கு காரணமா முஸ்லிம்கள் பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற இந்த கொடுமைகளுக்கு இஸ்லாம் ஒரு காரணமா என்பதை பார்க்க வேண்டும் இஸ்லாம் பெண்களுக்கு ஏராளமான உரிமைகளை வழங்கியிருக்கு வழிபாட்டு உரிமைகள் உண்டு ஆணுக்கு என்னென்ன வழிபாட்டு உரிமை இருக்கோ அத்தனையும் உண்டு வேதம் ஓதலாம் பள்ளிவாசலுக்கு போகலாம் இதுக்கெல்லாம் ஒண்ணு தடை கிடையாது எங்க ஆளுங்க தடை பண்ணி வச்சிருக்கான் நம்ம ஆளு பள்ளிவாசலுக்கு போகாதே நீவன் தடை பண்ணி வச்சிருக்கான் ஆனால் பள்ளிவாசலுக்கு போய்த்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயமும் கிடையாது பெண்கள் கட்டாயமாக அவங்களுக்கு தான் கஷ்டம் ஐந்து நேரம் பள்ளிவாசலுக்கு போன பெண்களுக்கு கட்டாயமாக வச்சிருந்தா என்ன நிலைமை உருவாகும் ஆகவே அது பெண்களிடத்திலேயே விடப்பட்டு விட்டது நீங்க இஷ்டம் இருந்தா போகலாம் போகாம இருக்கலாம் நீங்க தான் முடிவு செஞ்சீங்க நபிகள் நாயன் சொன்னாங்க பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வருவதை தடுக்காதீர்கள் ஆக வழிபாட்டு உரிமைகள் உண்டு அடுத்தபடியாக சமூக உரிமைகள் எடுத்துக்கொண்டால் விரும்பிய கணவனை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்ற உரிமை பெண்ணினுடைய சம்மதம் பெற்றுத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற நிலை இவையெல்லாம் மிக தெளிவா சொல்லியிருக்கு நபிகள் நாயன் காலத்தில் ஒரு பொம்பளை வந்து சொன்னான் நவீல் நாயகமே எனக்கு பிடிக்காத கணவனை திருமணம் செஞ்சு வச்சிட்டாங்க நான் என்ன செய்யறதுன்னு கேட்டேன் இப்போ நவீல் நாயகம் நாயகன் சொன்னாங்க உனக்கு இஷ்டம் இருந்தால் அவனோட வாழி இல்லாட்ட விட்டுருந்தான் அப்போ அந்த பொம்பளை சொன்ன நான் அவனோட தான் வாழப் போகிறேன் எப்படி பாருங்கள் ஆனால் அவனோட தான் போகிறேன் எதுக்கு இந்த கேள்வியை கேட்டேன் தெரியுமா பெண்களுக்கும் இந்த உரிமை இருக்காது என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வி நான் உங்களிடத்திலேயே கேட்டேன் நான் அந்த அளவுக்கு துணிச்சல் கொடுத்துருந்தாங்க பெண்களுக்கு துணிச்சல் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்களா விரும்பிய கணவனை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை விரும்பாத கணவனை விவாகரத்து செய்கின்ற உரிமை மீண்டும் மறுமணம் செய்து கொள்கின்ற உரிமை இதெல்லாம் பெண்களுக்கு உண்டு வேலைக்கு செல்கின்ற உரிமை பொருள் சேகரிக்கின்ற உரிமை சொத்திலே உரிமை நன்றாக தெரிஞ்சுக்கணும் தான் உலக வரலாற்றில் பெண்களுக்கு கணவனுடைய சொத்தில் பெற்றோருடைய சொத்திலே உரிமை கொடுத்தது இஸ்லாம் தான் நமது நாட்டில் சுதந்திரம் அடைந்த பிறகுதான் அந்த உரிமையை பெண்களுக்கு நான் வழங்கியிருக்கிறோம் இன்று கூட பாராளுமன்றத்திலே ஒரு மசோதா இருக்கிறது பாரம்பரியமாக வரக்கூடிய ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அதில் பெண்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்ற மசோதா இப்போது இன்னும் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறது இதெல்லாம் இத்தகைய நிலையெல்லாம் முஸ்லீம் பெண்களுக்கு கிடையாது என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகவே இந்த உரிமையை பெண்கள் அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள் இப்படி ஏராளமான உரிமை சுருங்க சொல்வதாக இருந்தால் ஷி இஸ் எ லீகல் ஐடி ஆஃப் ஓன் அவள் சட்டப்பூர்வமாக எல்லா வகையிலும் தனித்தன்மை பெற்றவள் அவளுடைய உரிமையை யாரும் பறிக்க முடியாது அவள் திருமணமான பிறகும் அவள் தன்னுடைய உரிமையை இழந்து விடவில்லை கன்னியாதான் என்று சொல்வார்கள் கன்னியை தானம் செய்து விடுதல் திருமணமான பிறகு கன்னியை தானம் செய்து விடுதல் அந்த பேச்சுக்கே இடமில்லை அவள் அவளே தான் கடைசி வரைக்கும் அவள் சுதந்திரமானவள் கணவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது கணவன் பெயரை போட்டுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது என்று வேண்டிய அவசியமும் கிடையாது கட்டுப்பாடுகளும் வைக்கல ஆக இவற்றை குறித்து பல தவறான செய்திகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த புர்காவை பத்தி சந்தேகம் வரலாம் புர்காவுடைய அணிவதனால் ஏதாவது தடை உண்டா எங்களுக்கு ஒரு கேள்வியே வந்துச்சு சம மன வசந்தத்துக்கு பெண்கள் துணி கடைக்கு போகிறார்கள் நகை கடைக்கு போகிறார்கள் பள்ளிவாசலுக்கு மட்டும் ஏன் போகலன்னு ஒரு கேள்வி கேட்டு நான் சொன்னேன் அதுல இருந்தே அவங்களுக்கு தெரியுது இல்ல துணி கடைக்கு போவதற்கும் நகை கடைக்கு போறதுக்கும் அனுமதி இருக்குன்னு தெரியுது இல்ல ஆக வேலைக்கு செல்வதற்கோ பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கோ கடைத்திறவுக்கு செல்வதற்கோ வேலை பார்ப்பதற்கோ இந்த புருக்கா ஒரு தடை அல்ல அது ஒரு பாதுகாப்பு கவசம் ஒரு பெண்ணினுடைய மானத்தை மறைப்பதற்கான பாதுகாப்பு கவசம் குரான் அப்படித்தான் சொல்லுது ரெண்டு காரணங்களை இறைவன் சொல்லுகிறான் இந்த பருதா எதற்காக அணிவிக்கப்படுகிறது இரண்டு காரணங்களை இறைவன் சொல்கிறான் இந்த உடையை அணிந்து கொண்டால் அவர்கள் கண்ணியமானவர்கள் என்று மற்றவர்களால் அறியப்படுவார்கள் எவராலும் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள் ரெண்டு காரணம் ஆக அந்த உடை ஒரு பெண்ணுக்கு கண்ணியத்தை தருகிறது பாதுகாப்பை தருகிறது கேள்விக்கு உணர்வு வராது சீண்ட வேண்டும் என்ற உணர்வு வராது நீங்க ஈவ் டீசிங் ஈவ் டீசிங்ல என்ன சொல்றான் காவல்துறை அதிகாரி நல்ல கண்ணியமான உடைய பெண்களை அணிந்து கொண்டு போறீங்கள் நீங்கள் அரை குறை ஆடை அணிந்து கொள்வதால் அது ஆண்களை தூண்டி விடுவது மாதிரி இருக்கு ஆக உடை ஒரு பெண்ணுக்கு கண்ணியம் ஆக கண்ணியத்திற்காக தரப்படுவதை தவிர அது கட்டுப்பாட்டிற்காக தரப்படுவதல்ல அது ஒரு பாதுகாப்பு கவசம் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் அதே சமயத்திலே முஸ்லிம்கள் இஸ்லாம் விதிக்காத பல தடைகளை எல்லாம் விதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மைதான் கல்வியில பின்தங்கி இருப்பது இவை எல்லாம் முஸ்லீம்கள் தங்களுக்கு தாங்களே விதித்துக் கொண்ட தடைகளை தவிர இஸ்லாம் அவர்களுக்கு விதித்த தடைகள்